அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் புதிய தமிழக கட்சியின் தொண்டர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த 3ஆம் தேதி விருதுநகர் மாவட்டம் ஆமத்தூர் காவல் நிலையத்தில் புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு பதிவு என்பது ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் தான் அந்த வழக்கை ஆமத்தூர் காவல் நிலையம் SA Azeez என்பவர் பதிவு பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட 3-4 மாதங்காலமாக தென் மாவட்டத்தில் எல்லா கிராமங்களுக்குமே வருகிற ஜனவரி 7ஆம் தேதி ஒரு மிக பெரும் புதிய தமிழகத்தின் மாநாடை நடத்துவதற்காக அதன் அழைப்புதலை தன்னுடைய சமூகம் சார்ந்த தன் மக்கள் சந்திப்பை ஒவ்வொரு கிராமத்திலையும் நடத்தி வருகிறார். இப்ப எல்லா கிராமமும் அவர் போய் வர்றப்ப இந்த விருதுநகர் பர்டிகுலரா அந்த விருதுநகர் ஆமத்தூர் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரினா 2 மணிக்கு மேல இவர் பிரச்சாரத்தை பண்ணாரு. பிரச்சாரம் பண்ணுவதற்கு அங்க எதுவுமே கிடையாது. அவர் வந்து ஒவ்வொரு மக்களையும் நைட்டும் பகலுமா சந்திச்சு இந்த அழைப்புதலை கொடுக்குறார். இது வந்து எங்க குடும்ப நிகழ்ச்சி, நீ எப்படி வழக்கு பதிவு பண்ணுவேங்கிற. இதே அந்த மாவட்டத்துல டிஎம்கேனுடைய மந்திரியா இருக்கக்கூடிய KKSSR இரவு நேரத்தில் அந்த மாவட்டத்தில் எத்தனை தடவை சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்த எத்தனை மந்திரிகள் அந்த நேரத்தில் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆமத்தூர் காவல் நிலையம் வழக்கு பதிவு பண்ணியிருக்கா? இல்ல கேட்கிறேன். காவலர்கள் நண்பர்கள், அதனால புரிஞ்சுக்கோங்க, காவலர்களுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடாது. ஒரு அரசியல் தலைவர், அதுவும் வந்து தேர்தல் நேரம் அவர் பிரச்சாரம்லாம் பண்ண போல, ஜனவரி 7ஆம் தேதி நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு தான் சமூகம் சார்ந்த குடும்பங்களுக்கு ஒவ்வொரு கிராமமாக சென்று மக்களை சந்திப்பு நடத்தி அவர் வந்து அந்த அழைப்புதலை வந்து கொடுக்க போயிருக்காரு. நீ அவர் மேல வழக்கு பதிவு பண்ற. இந்த காவல் நிலையமா இல்ல திமுகவுக்கு நீங்க அடியாள் வேலை பாக்குறீங்களா? ஆமத்தூர் காவல் நிலையத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தலைவர் இன்னைக்கு நேத்து உருவானதில்ல. எல்லா மாவட்ட தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை மாவட்டத்திலையும் அரசியல்வாதிகள் முதல் கொண்டு அதிகாரிகள் முதல் கொண்டு தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமினா என்னங்கிறது, அவருடைய வரலாறு என்னங்கிறது தெரியும். நீ அந்த ஸ்டேஷனுக்கு எப்ப எஸ்ஐ ஆகி வந்தேன்னு தெரியாது. புதிய தமிழகத்தினுடைய வரலாறு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நீ சின்ன தம்பியா இருப்பேன்னு நினைக்கிறேன், சரியா? அங்க உள்ள உங்க காவல் நிலையத்தில் உள்ள உன்னை காட்டிலும் உயர் அதிகாரிகள்கிட்ட புதிய தமிழகம்னா என்ன, டாக்டர் கிருஷ்ணசாமினா அவர் யாரு, அவருடைய போராட்ட வரலாறு என்ன, இந்த சமூகத்துக்கான ஆற்றிய பணிகள் என்ன கேட்கணும். நீயா ஒரு வழக்கு பதிவு பண்ணி 2 மணி வரைக்கும் இவர் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு ஒரு வழக்கு பதிவு பண்ற. தம்பி, இதை விட 1000 வழக்கு நாங்க பார்த்துருக்கோம். அது எங்க தலைவர் மேல வழக்கு.
எங்க தலைவர் மேல நீ வழக்கு போடுறது வந்து நீயா பிரச்சனையை உருவாக்கிற, சரியா? நீங்க காவலர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா காவல் அதிகாரிகள் மனச்சாட்சியோட செயல்படணும். இதே காவல் அதிகாரிகள் ஆமத்தூர்ல 2018 பட்டியல் வெளியேற்ற மாநாடு பட்டம்புதூர்ல நடத்துறோம். உங்க ஸ்டேஷன் எத்தனை மணிக்கு வந்து நாங்க சந்திச்சோம்? நானும் கூட வந்தேன் அப்ப, சரியா? இப்ப நைட்ல கையூட்டு வாங்குறப்ப மட்டும் 2 மணி வரைக்கும் நீங்க முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ரோந்து வருவீங்க, எங்களை வந்து சந்திப்பீங்க. அப்ப நாங்க கையூட்டு பணம் கொடுக்கறப்ப மட்டும் அன்னைக்கு வழக்கு இல்லையா? மனச்சாட்சியோட செயல்படணும். அதிகாரியா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எங்க தலைவர் மீது, புதிய தமிழகத்தின் தலைவர் டாக்டர் ஐயா மீது வழக்கு பதிவு பண்ணதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். சரியா? அவர் ஒன்றும் சாதாரண மனுஷன் நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது தம்பி. மிகப்பெரும் அரசியல்வாதி. கலைஞரையும் சந்திச்சுட்டு வந்துட்டாரு, ஜெயலலிதா அம்மாவையும் சந்திச்சுட்டு வந்தாச்சு. பெரிய பெரிய மூத்த அரசியல்வாதிகளுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர்த்தையும் கேளு. டாக்டர் கிருஷ்ணசாமினா யாரு, அவர் எப்படிப்பட்ட ஒரு போராட்ட குணம் உடையவர் அப்படின்னு கேட்டு ஒவ்வொரு காவல் அதிகாரியை உள்ள இருக்கிற அந்த காவல்துறையில உள்ள அந்த சில போலீஸுகள், அந்த காவல் அதிகாரிகள் தலைவருடைய போராட்டம் முன்னாடி உள்ள வரலாறை கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். நீ எந்த தென் மாவட்டத்துல எவ்வளவு நாளா சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காரு, நைட்டும் பகலும் அலைகிறாரு, 2 மணி 3 மணி 4 மணிலாம் மக்களை சந்திக்கிறாரு. எந்த மாவட்டத்திலையுமே அவருக்கு வழக்கு பதிவு கிடையாது. அந்தந்த மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையம் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, போறாங்க, அவர் பிரச்சாரம் முடிகிற வரைக்கும் அவரோட இருந்து பயணிக்கிறாங்க. அப்ப நீ ஆமத்தூர் ஸ்டேஷன்ல மட்டும் நீ என்ன அப்படி வழக்கு பதிகிற? அப்ப நீ யாரு? அப்ப நீ யாருன்னு கேட்க வேண்டிய கொஸ்டின் வருதா இல்லையா? இல்ல இதுக்கு முன்னாடி எந்த மாதிரி இது மாதிரி ஒரு அரசியல் தலைவருக்கு நீ வழக்கு பதிவு பண்ணிருக்கியா நீ? அந்த மாவட்டத்தினுடைய மந்திரி எத்தனை பேர் நைட்டும் பகலுமா அந்த ஏரியா பகுதிக்குள்ள இருக்கிறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, அவங்க மீதெல்லாம் எத்தனை வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க? இதை வன்மையாக கண்டிக்கிறோம். புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் எங்கள் சமூகத்தின் ஒப்பற்ற தலைவர், மானத்தமிழர். புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். இந்த சமூகத்தின் காவலரே அவர்தான். நீ அவர் மீது வழக்கு பதிவு பண்ற தம்பி, காலங்கள் மாறும், காட்சியும் மாறும். அந்த ஸ்டேஷன்ல அப்புறம் நீங்க ஒர்க் பண்ண முடியாது, வேலை பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் நாங்க பதிலடி கொடுப்போம். நியாயமா தான் எப்பயும் போவோம், நியாயமா தான் வருவோம். ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு விளிம்பு நிலையிலிருந்து ஒரு மக்களை ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு வர்றதுக்காக வேண்டி பாடுபடுற தலைவர்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சு. இதே இது நடுநிலை சாதியில் உள்ள தலைவர்கள் எத்தனை பேர் நைட்டும் பகலுமா பிரச்சாரம் பண்ணிட்டு மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல வழக்கு போட வேண்டியதானே? ஆமத்தூர் காவல் நிலையத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அந்த வழக்கை வாபஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா சட்ட ரீதியாக எங்க தலைவர் எப்படி பாப்பாரு. தம்பி, எவ்வளையோ வழக்கெல்லாம் நாங்க சந்திச்சுட்டு வந்துட்டோம், சரியா? அது எங்க தலைவர் சந்திக்காத வழக்கே கிடையாது, புரியுதா? இந்த வழக்கு அவ்வளவுதான், புரிஞ்சுக்கோ. ஃபர்ஸ்ட் காவல் நிலையத்தில், அந்த காவல் நிலையத்தில் உள்ள உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய எஸ்ஐயா இருந்தாலும் ஏட்டா இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லணும், தம்பி இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள், இவங்க இவ்வளவு வருஷமா அந்த மக்களுக்காக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க, இப்படிலாம் வழக்கு பதியக்கூடாது போடக்கூடாதுன்னு ஏன் அந்த ஸ்டேஷன்ல உள்ள அந்த உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் சொல்லலாம்ல? இப்ப எல்லாமே இது வந்து இது ஒரு விதமான ஒரு அடக்குமுறை தானே. இதே வேற ஒரு சமூகத்தின் மீது வேற ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் மீது நீ வழக்கு பதிவு பண்ண முடியுமா? வழக்கு பண்ண இந்நேரம் அந்த ஸ்டேஷன்ல நீ ஒர்க் பண்ண முடியுமா? இது என்ன மாதிரி மனநிலை? மிகவும் எச்சரிக்கிறோம். இது போன்ற வழக்குகளை பதிவதை நிப்பாட்டி கொள்ளுங்க. இல்லை நாங்க உயர் நீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த வழக்கை நாங்க சந்திப்போம். புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் சந்திப்பாரு. இந்த வழக்கை நீங்க எப்படி தொடுத்தீங்களோ அந்த வழக்கை முடிஞ்சு வர்றதுக்குள்ள அந்த ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ண அந்த எஸ்ஏ வேலை பார்க்க முடியாது. அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா நடக்கும், பாத்துக்கலாம். சரியா? அதனால இது போன்ற விஷயங்களை, வன்மத்தை காவல் அதிகாரிகள் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு சாதியவாதிகளாக செயல்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது கடைசியாக இருக்கட்டும். மீண்டும் இது போன்று சென்றால் இன்னும் 3, 4, 5 மாதக்குள் தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலில் சரியான பாடத்தையும் நாங்கள் புகட்டுவோம், மக்கள் செல்வாக்கை பெறுவோம், மாற்றங்களை உருவாக்குவோம். ஒவ்வொரு காவல் நிலையத்தில் உள்ள எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அத்தனை காவல் அதிகாரிகளையும் நாங்கள் சட்ட ரீதியாக அணுகி நீதிமன்றம் மூலமாக வழக்கு தொடுத்து அவர்களை அந்த இடத்திலிருந்து இடமாற்றம் செய்வதற்கு அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்வோம் என்பதை சொல்லி முடிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், எங்க தலைவர் டாக்டர் ஐயா மீது வழக்கு பதிவு செய்த அந்த ஆமத்தூர் காவல் நிலையத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். உடனே அந்த வழக்கை நீங்கள் வாபஸ் பண்ணி திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதும் கேட்டுக்கிறேன். சரியா?